Punjab பாஜக சட்டமன்ற தலைவர் மனோரஞ்சன் காளியாவின் வீட்டின் வெளியே நிகழ்த்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Punjab மாநிலம் ஜலந்தரில் உள்ள பாஜக சட்டமன்ற தலைவர் மனோரஞ்சன் வீட்டின் வெளியே அதிகாலை பயங்கரவாத சத்தத்துடன் குண்டு வெடித்து உள்ளது. இதுகுறித்து தகவலறிந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் தடயவியல் நிபுணர்களும் ஆய்வு செய்த நிலையில் ஜலந்தர் காவல் ஆணையர் தன்பிரீத் கவுர் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காவல் ஆணையர், கையெறி குண்டு தாக்குதலா அல்லது வேறு ஏதாவது காரணமா என தடயவியல் குழு விசாரித்து வருவதாக தெரிவித்தார். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபர்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மனோரஞ்சன் காளியா, அதிகாலை ஒரு மணியளவில் குண்டுவெடிப்பு ஏற்பட்ட போது தாம் தூங்கிக் கொண்டு இருந்ததாகவும் குண்டுவெடிப்பை இடிசத்தம் என்று நினைத்து கொண்டதாகவும் தெரிவித்தார். வீட்டு பணியாளர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் வீட்டில் காவல்துறையினர் ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருவதை கூறினார்.